ஒரு சிலருக்கு ஒவ்வொரு விதமான அலர்ஜி வந்து இருக்கும். இன்றைய காலகட்டத்தில் அலர்ஜி டெஸ்ட் அப்படிங்கிறது தனியாகவே இருக்குது. உணவு அலர்ஜி, அதே மாதிரி ஸ்மெல், புகை அலர்ஜியாக இருக்கட்டும், அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பர்ஃப்யூம்ஸ், இந்த மாதிரி ஒவ்வொரு அலர்ஜி வந்து ஒவ்வொரு நபருக்கு வந்து இருக்குது. நம்மளோட உடலே வந்து அறிகுறிகளாக சொல்லும். இப்போ எப்படி டஸ்ட்டு பட்ட உடனே நமக்கு தும்மல் வந்து வர ஆரம்பிக்குதோ, அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து இந்த வாசனை திரவியங்கள் உபயோகப்படுத்தும் பொழுது, இல்லை வாசனை புகைகளை வந்து சுவாசிக்கும் பொழுது, நிறைய பேருக்கு வந்து மல்லிப்பூ வச்சா இந்த மாதிரி வாசனையாக இருக்கக்கூடிய விஷயங்களில் நம்ம சுவாசிக்கும் பொழுது உடனடியாக அவங்களுக்கு அடுக்கு தும்மல் ஏற்பட ஆரம்பிக்கும். இதுதான் வந்து அறிகுறி. நம்ம உடலுக்கு வந்து எது ஒத்துக்கலையோ அது வந்து அறிகுறியாக நமக்கு சொல்லும். அதை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே இந்த சைனசைட்டிஸ் பிரச்சனை வராமல் பார்த்து கொள்ளலாம். மோஸ்ட்டாக டஸ்ட் அலர்ஜி இருக்கவங்க நம்ம இருக்கக்கூடிய சூழ்நிலை வீட்லையா இருக்கட்டும், இல்லை நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன திங்ஸும் வந்து நல்லா க்ளீனாக வச்சுக்கணும். குறிப்பாக ஈரத்துணி போட்டு நல்லா க்ளீன் பண்ணுறது ரொம்ப அவசியம். ஏன்னா கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸ் வந்து நம்ம சுவாசம் வழியாக எடுத்துக்கும் பொழுதும் நமக்கு இந்த பிரச்சனை ஏற்பட ஆரம்பிக்குது. நிறைய பேர் வீட்டில் வந்து செல்ல பிராணிகள் வந்து வளர்ப்பாங்க. அதுக்கு ப்ராப்பராக வந்து வேக்சின் போடாமல் இருக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அந்த ரோமங்கள் வந்து நமக்கு சுவாசம் எடுக்கிறதுனாலையும் நமக்கு இந்த சளி பிரச்சனை ஏற்பட ஆரம்பிக்குது. ஆரம்ப கட்ட நிலையில் ஒரு நபருக்கு வந்து வாரத்தில் ஒரு முறை சளி தொந்தரவுகள் இருக்கும். அதுக்கப்புறம் அது தானாகவே க்யூர் ஆயிடுச்சு அப்படின்னா அது ஒரு நார்மலான ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயம். ஆனால் அதே சளி தொந்தரவுகள் மாத கணக்காக வருஷ கணக்காக இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா சாதாரணமான இருக்கக்கூடிய இந்த சைனசைட்டிஸ் நுரையீரல் வரைக்கும் பாதிப்பு ஏற்பட்டு ஆஸ்மா வரைக்கும் கொண்டு போய் விடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால கண்டிப்பாக ஆரம்ப கட்ட நிலையிலே சிகிச்சை எடுத்துக்கிறது நல்ல விஷயம்.
மேலும் ஆரோக்கிய வாழ்விற்கு எளிமையான மருத்துவ குறிப்புகள் மற்றும் சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் அனுபவங்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RJR Hospitals YouTube சேனலை Subscribe செய்து கொள்ளுங்கள்.